ENSOLKELIR நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரீதா மணிகண்டன், சென்னை ஆதம்பாக்கத்தில் நாட்டின மாடுகளை பாதுகாத்துட்டு வரேன். அந்த நாட்டின மாடுகள் வந்து கறவைத்திறன் இல்லாத மாடுகள், பசுக்கள் அப்படிங்கிறதுனால கறவைத்திறன் இல்லாத மாடுகளோட சாணம் மற்றும் கோமியத்துலேருந்து நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு வரோம். நம்ம பாரம்பரிய மாடுகளை காப்பாற்றணுங்கிற ஒரு முயற்சி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து விழாக்காலம் நடக்குது, நவராத்திரி மற்றும் ஆயுத பூஜை வருது. அப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து நம்மளோட பாரம்பரிய முறைப்படி இந்த இந்த கொலு பொம்மைகள்லாம் வைப்போம். ஒரு கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம். அந்த ரிட்டன் கிஃப்ட்டை நம்ம வந்து நாட்டு மாடுகள்லேருந்து செய்யப்பட்ட பஞ்சகவ்ய பொருட்களை நாங்கள் வந்து கிஃப்ட் காம்போஸாக கொடுத்துட்ருக்கோம். எளிமையாக ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம், அதில் வந்து ரெண்டு பஞ்சகவ்ய விளக்கு, தூபு, கப் சாம்பிராணி, இந்த கப் சாம்பிராணி வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அகல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதனால் வந்து நாட்டு மாடுகள்லேருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸை எல்லாரும் வந்து பயன்படுத்துறதுக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. நம்ம பாரம்பரியமாக எப்படி வந்து சாணத்தை பயன்படுத்தினோம், வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து பசுஞ்சாணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அந்த பசுஞ்சாணத்தை நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா வழக்கமாக வந்து பிளாஸ்டிக் பாக்ஸஸ் கொடுப்பாங்க, டிஃபன் பாக்ஸு, ப்ளவுஸ் பிட்டு, இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது ரொட்டேஷனில் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் ஆகி மூவ் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் வீட்டிலையும் தினமுமே, அதுவும் அந்த பூஜை காலங்களில் காலையிலையும் சாயங்காலமும் ஏற்றக்கூடிய ஒரு அகர்பத்தியாக இருக்கட்டும், கப் சாம்பிராணியாக இருக்கட்டும், விளக்காக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் எல்லாரும் விரும்பி பயன்படுத்துகிறாங்க. அவங்களோட நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வாங்கியும் கொடுத்துட்ருக்காங்க. அதை தவிர இது வந்து பெண்களுக்கான ஒரு விழா அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள், நலுங்கு மாவு, இப்போல்லாம் நலுங்கு மாவு போடுற குழந்தைங்களே நம்ம பார்க்க முடியறதில்ல, பெரியவங்களும் போடுறதில்ல. ஸோ அந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள், நலுங்கு மாவு, சுத்தமான சந்தனப்பொடி, ஃபேஸ் பேக்கு, மருதாணி பொடி, இந்த மாதிரி பல விஷயங்களையும் இதில் நாங்கள் சேர்த்துருக்கோம். இந்த நவராத்திரி விழா மூலமாக நம்ம பொம்மைகள் மூலமாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னென்ன நம்ம பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த ரிட்டன் கிஃப்ட் மூலியமாகவும் நம்மளோட பாரம்பரிய பொருட்களையும் நம்ம அதோட பயன்பாட்டையும் நம்ம கொண்டு போகணுங்கிறது தான் இதோட முயற்சி. அது மூலியமாக நாட்டு மாடுகளை காப்பாற்றணுங்கிறது தான் நம்மளோட இந்த முயற்சி. இதில் நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி செய்யப்பட்ட பொருட்கள் நம்ம மக்களுக்கு அதோட பலனும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நாட்டு பசு சாணத்தில் செய்யக்கூடிய பஞ்சகவ்ய விளக்கு, அப்புறம் ஒரு கப் சாம்பிராணி, ஒரு ஆறு தூப் ஸ்டிக், கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஆறு தூப் ஸ்டிக்கு, அப்புறம் மஞ்சளும் குங்குமமும் நம்ம வந்து இணைச்சி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நாட்டு பசு சாணத்தில் செய்யப்பட்ட ஒரு சின்ன விநாயகரை சேர்த்திருக்கோம். நம்ம வந்து விநாயகரை வழிபடுறது எல்லாருமே வந்து சாணத்தையோ இல்லை மஞ்சளையோ விநாயகராக பிடிச்சி வழிபடுற வழக்கம் உண்டு. இதில் சாணமும் இருக்குது, மஞ்சளும் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு அருமையான ஒரு விநாயகராக இருக்கும். இதை வந்து நம்ம இதே போல் ஒரு gift காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம விழாக்கள் கொண்டாடுறதே நமக்கும் அடுத்த தலைமுறை வந்து இந்த பாரம்பரியத்தை புரிஞ்சு அதையும் அவங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகணுங்கிறது தான். இது போன்ற இயற்கை மற்றும் பாரம்பரிய பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எவ்வளோ குவான்டிட்டி ஆனாலும் பர்சனல் யூஸ்க்கானாலும் சரி, இல்லை லார்ஜ் குவான்டிட்டிஸில் வேணும்னாலும் எங்களோட இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பாரம்பரிய பொருட்களை பயன்படுத்துங்க, இயற்கையான பொருட்கள் பயன்படுத்துங்க. இதோட நன்மைகளை அடுத்த தலைமுறையினர்களுக்கும் எடுத்து சொல்லி அவங்களையும் பயன்படுத்த வைங்க. நன்றி.